உங்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்னு பார்க்குறீங்க. நேற்று நந்தம்பாக்கில் நடந்த அம்பேத்கருடைய நூல் வெளியீட்டு விழாவில் நம்ம விஜய் அவர்கள் ரொம்ப ஆவேசமாக பேசிட்டார். 200லாம் ஜெயிக்கிறத கம்மி மைனஸ் ஆகும்னு சொன்னார். திமுகவை இன்டெரக்டாக பேசியிருக்காரு. அதுவும் இல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஆதவ் அர்ஜுன் வந்து பல எதிர்ப்புகளை மீறி அதில் கலந்துக்கிட்டார். வன்னியரசும் அவர் கலந்துக்கிற நிகழ்ச்சி நான் கலந்துக்க மாட்டேன்னு டேரெக்டாகவே சொல்லிட்டாரு. இந்த ஆதவ் அர்ஜுனன் மீது வந்து நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லிட்டு ஷானவாஸ் ஒரு இதில் சொல்லியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனன் அப்படி என்ன பேசினார்னா, அதாவது வாரிசு அரசியலில் வந்து தமிழ்நாட்டில் முதலமைச்சராக யாரும் ஆகக்கூடாது, அதாவது அமைச்சரவையில் பங்கு வேணும் வந்து ஒரு வாதத்தை இது பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு இதாகவும் பேசியிருக்காரு. திமுக இன்டெரக்டாகவும் பல இதுகளில் பேசியிருக்காரு. விஜய் அவர்களும் அப்படியே தான் பேசியிருக்காரு. லைட்டாக திமுகவையும் அட்டாக் பண்ணியிருக்காரு, பாஜகவையும் அட்டாக் பண்ணியிருக்காரு. மணிப்பூரில் ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்காரு. அம்பேத்கர் இப்போ தான் ரொம்ப வருத்தம் பண்ணுவார், பட்டியலின மக்கள் மீது பல அடுக்கடுக்கான இது பண்ணப்படுது. மணிப்பூரில் இருக்க அரசாங்கம் இப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா இங்கே இருக்க அரசாங்கம் வேங்க வயலை பற்றி எதுவுமே பண்ணாமல் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவருடைய விஜய் அவர்கள் இந்த பேச்சு தான் இன்றைக்கி இந்தியா சமூக வலைதளத்தில் போயிட்டு இருக்குது. திமுகவினரும் இவருடைய விஜய் அவர்களுடைய பேச்சுக்கு, தவெக தலைவர் விஜய் அவருடைய பேச்சுக்கு கண்டனம் சொல்லியிருக்காங்க. ஸோ 200 மைனஸில் ஆகாது, 234 நாங்கள் தான் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விஷயங்கள் தான் இப்போ போயிட்டுருக்கு. ஆதவ் அர்ஜுனன் வந்து ஒரு புரோக்கரேஜ் வேலை பண்ணிட்டு இருக்கிற மாதிரி கட்சி வட்டாரங்கள் பேசுது. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனை விஜயோட ஒரு கூட்டணி வச்சு ஓட்டை கலைக்கிறந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியில் அவங்க பண்ணியிருக்காங்க. திமுக இருக்கக்கூடிய கூட்டணி உடைக்கிறதுக்கு வந்து விஜயை வந்து பயன்படுத்துகிற மாதிரி பேசியிருக்காரு. அதான் விஜய் அவர் ஆரம்பத்தை சொன்னார், கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவையில் பங்கு தரப்படும் சொல்லியிருக்காரு. ஸோ விஜய் அவர்களுடைய இந்த பேச்சு இன்னைக்கு வந்து இப்படி போயிட்டு இருக்குது. அவர் விஜயின் இந்த பேச்சை வந்து எல்லாரும் கட்சி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவருடைய அட்டாக் திமுகவா பாஜகவா நமக்கு தெரியல. ஆனால் அவர் தனித்து நிற்கக்கூடிய ஓட்டு யாரை பாதிக்கப்பட போகுதுன்றதையும் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அது ஓட்டா மாற்றுவாரா மாற்ற மாட்டாரான்றது நம்ம பொறுமையாக வந்து பார்த்தாகணும்னு சொல்லி என் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.